உலகெங்கிலும் வாழ்ந்து கொள்ளிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இந்த எபிசோடில் குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம் இந்த உலகமே வந்து ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்து இருக்காங்க ஏன்னா குரு சனி சனிப்பெயர்ச்சின்னா சில பேருக்கு பயம் வந்துடுது ஆனால் குரு பயிற்சினால் கண்டிப்பாக வந்து ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க ஐயா எனக்கு குரு எந்த எந்த ராசிக்கு எங்கே வராது நல்லது செய்வாரா எங்கள் பொண்ணுக்கு திருமணம் ஆகுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் சந்தோஷமாக கேட்கறதை பார்க்கும்பொழுது குரு பயிற்சி பரவலாகவே மக்களிடையே ஒரு சந்தோஷத்தையும் ஒரு நல்ல எண்ணத்தையும் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான் வந்து வாக்கியப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பயிற்சி நடக்க இருக்கிறது இந்த குருவானவர் ராசியில் இருந்து மிதுன ராசிக்கு பிரவேசம் ஆகிறார் இப்போது திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ரிஷபத்தில் இருந்து சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார் இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பயிற்சி எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க குரு பொத்தவள்ளி இருக்கிற கிரகங்கள்லேயே மிகுந்த சுபகிரகம் குரு தான் குரு இல்லைன்னு சொன்னாலே இந்த பன்னெண்டு கட்டங்களில் ஒன்பது ராசி ஒன்பது நட்சத்திரங்களில் குருன்னு ஒன்று இல்லாமல் போயிருந்தால் ரொம்ப எல்லாருமே ரொம்ப அவதிப்பட வேண்டியிருக்கும் பாருங்கள் குரு இருக்கும்போது பார்க்குற இடம் இருக்கிற இடம் பார்க்குற இடம்லாம் சிறப்புன்னு சொல்லுவோம் ஆனால் அதுக்கே நம்ம எல்லாரும் அப்பப்போ கஷ்டப்பட்டுருக்குறத நம்ம தெரிவிக்கிறோம் அப்போது குரு இ இல்லாமல் இருந்தால் எப்படி இருந்திருக்கும் பார்த்துங்க உலகமே சந்தித்து போயிருக்கும் குருவானவர் இருக்கிறதுலேயே மிகுந்த சுபகிரகம் ஆனால் அதே குருவானவர் எல்லா லக்னங்களுக்கும் எல்லா ராசிக்கும் நல்லது செய்வாரான்னால் அதுதான் கிடையாது இப்போ உதாரணத்துக்கு மீன லக்கணம் தனுசு லக்கணம் அவங்களுக்கு ஆட்சி வீடாக இருந்த போதிலும் குரு அங்கே ஆட்சி பெற்றாலும் கூட அது கேந்திராதிபதி தோஷம் ஏற்பட்டு பிரச்சனையே தருகிறார் இப்போது மிதுன லக்கணம் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பாதகாதிபதி என்ற ஒரு நிலையை அடைகிறார் அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாலு லக்கணங்களுக்கும் குருவானவர் பாதகத்தை செய்கிறார் ராசிக்கும் அப்படி தான் லக்னத்திற்கு நூறு சதவீத பலனும் ராசிக்கு ஐம்பது சதவீத பலனும் தாங்க லக்னம் என்பது உயிர் ராசி என்பது உடல் இப்போ வந்து சந்திரனை வச்சு தான் நம்ம ராசி நம்ம சொல்கிறோம் அது வந்து கோச்சார ரீதியாகவும் பலனை சொல்லப்படுகிறது ஆனால் லக்னத்தை வச்சு பார்க்கும்போது பிறப்பு சாட் புத்தி அடிப்படையில் நம்ம சொல்ல சொல்ல போகிறோம் அதேவாது தசாபுத்தி எழுபது சதவீதம் இயங்குங்க இந்த குரு பலன் சனி ச குரு பயிற்சி பலன் சனிப்பெயர்ச்சி பலன் ராகு கேது பயிற்சி பலன் சொல்கிறோம் பார்த்தீங்களா இதெல்லாம் கோச்சாரம் இந்த கோச்சாரம் என்பது ஒரு முப்பது சதவீதம் மட்டுமே சாத்தியம் எழுபது சதவீதம் உங்கள் தசாபுத்தி தான் எங்கும் அந்த எழுபது ப்ளஸ் முப்பது ரெண்டு கைகோத்து நின்னா தான் நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும் ஆனால் இந்த முப்பதே உங்களுக்கு நூறு சதவீதம் ஆகிடாது ஏன்னா குரு ஓன் இருக்குது ஆள் இருக்குது இப்படி சொல்கிறீங்க அப்படி சொல்கிறீங்கன்றீங்க ஆனால் அவர் கடைசியில் ஒன்றுமே நெகட்டிவாக நடக்குதுன்னு வருத்தப்படக்கூடாது ஏன்னா கோச்சாரம் என்பது முப்பது சதவீதத்துக்கு உள்ளே தான் இருக்கும் அதுதான் இங்கே இருக்கிற நிலைமை இந்த குரு பகவானுக்கு இப்போ குரு தசை ஒருத்தருக்கு தசை ஆரம்ப தசையாக இருக்குதுன்னு சொன்னாக்கா அது ரொம்ப இதுவாகவே இருக்கும் படிக்கிற பிள்ளைங்க பாருங்கள் ஒரு முப்பது வயசுக்குள்ளே குரு தசை நடக்கணுங்க நடந்ததுன்னு சொன்னால் படிப்பு ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு குரு தசை ஆண்டு காலம் சூப்பராக இயங்கும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த துலா லக்கணம் ரிஷப லக்கணம் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் பார்த்திங்கன்னா குரு வந்து பாவி தான் அதனால் எல்லாருக்கும் குரு நல்லது செஞ்சிட மாட்டார் மற்ற கிரகங்களை காட்டிலும் இந்த குருவுக்கு பார்வை பலம் சுபமாக சுபமாக இருப்பதால் அஞ்சு ஏழு ஒம்பது ஆகிய மூன்று பார்வைகளாலும் குரு பார்க்க கோடி நன்மை என்று பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க அதனால் குருனுடைய நிலை ரொம்ப சிறப்பு குரு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னாக்கா விசாகம் புலர்பூசம் போரட்டாது இந்த நட்சத்திரத்தில் குரு வந்து உட்காந்த போது கூட குரு ஆட்சி பெற்றதுக்கு சமமாக நல்லதே செய்வார் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க குரு தனித்து இருக்கக்கூடாது ஒரு பிறப்பு ஜாதகத்திலையும் சரி இல்லை கோச்சால ரீதியாகவும் சரி அந்த நெல் தனித்திருக்கையில் அவதிகள் மற்ற உண்டு அந்த நெல் தனித்திருக்கையில் அபகீர்த்தி மற்ற உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ மற்ற கிரகங்களோடு குரு சேர்ந்திருக்கும்போது இன்னும் கொஞ்சம் பலனை சிறப்பான பலனை அதிகப்படுத்தி தருவார் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல் மற்றபடி உங்களுக்கு இந்த குருவானவர் பாருங்கள் குரு பலன் குரு எத்தனை விஷயத்தில் நமக்கு நல்லது செய்கிறார் பாருங்கள் குரு வந்து ஒருத்தருக்கு திருமணத்தை பண்ணிக்கிறது குருபலன் குரு பலன் வேணும் குரு பலன் இல்லாமல் திருமணம் ஆகும் இப்போ ஒருத்தருக்கு குரு பலன் இல்லைன்னா இன்னொருத்தருக்கு இப்போ ஆணுக்கு குரு பலன் இல்லை பெண்ணுக்கு குரு பலன் இருந்தால் திருமணமாக நினச்சிரும் இல்லை குரு பலனே இல்லைனாலும் உள்ள தசாபத்தி போயிட்டுருக்கு ஏழு குடியவன் தசாபத்தி ரெண்டு குடியவனும் தசாபத்தி போயிட்டு இருந்தால் திருமணம் ஆகும் இப்போ குரு வந்து திருமணத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார் குழந்தை பாக்கியத்துக்கு முக்கிய பங்கு வகிக்கிறார் அதுக்கப்புறம் ஒருத்தருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்க ஞானம் பெற கல்வி பெற கல்வி என்பது புதனுடைய நிலை தான் இருந்தாலும் ஞானம் கல்வி மற்ற வாழ்க்கை வந்து வாழ்வாங்க வாழ்க்கை அதாவது பொருள் சேர த நகைகள் சேர பொருளாதார ரீதியாக பெரிய லெவலில் ரீச் ஆக இதெல்லாம் குரு பகவானுடைய அருள் கடாட்சம் இருந்தால் தான் நம்ம வந்து பெரிய லெவலுக்கு வர முடியுங்க குரு பொறுத்தவரையிலையும் நிறைய குருவுக்கு நிறைய பேர் இருக்குது அதாவது வியாழன் சொல்வாங்க அந்தனன்னு சொல்லுவாங்க குரு பொன்னன் இப்படி நிறைய பெயர்கள் இருக்குது குருவை வச்சு பொழுது ஒவ்வொருத்தருக்கு நல்ல சுப பலனை எந்த ஒரு கெட்ட கிரகமாக இருந்தாலும் அசுப கிரகமாக இருந்தாலும் அதனுடைய புத்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் குரு சேர்ந்து குரு பார்த்துருந்தாலோ அந்த தீய பலன்கள் மட்டுப்படுத்தி நல்ல பலன்களை நடத்த நடத்துவதற்கான வழிவகை செய்வார் இந்த குரு பகவான் அப்படி குருவுக்கு வந்து ஏகப்பட்ட ஒரு பெருமைகள் இருக்குது ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது சொல்லிகிட்டே போகலாம் இந்த குரு வந்து இப்போ குரு பேச்சு நடக்குது இல்லைங்களா யாராலெல்லாம் எந்தெந்த கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குதுங்க குரு பாருங்க இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கிறவங்க இருக்காங்க செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறவங்க மேஷம் விருச்சகம் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஆதிக்கம் இருக்குது குருவனுடைய கோயில் போனோம்னா திருச்செந்தூர் போனீங்கன்னு சொன்னால் ரொம்ப சிறப்புங்க இந்த குரு பயிற்சிக்கு அதே நேரத்தில் திட்ட இங்கே வந்து என்ன ஊர் அப்படின்னாக்கா அந்த அரக்கோணம் போகிற இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவிந்தவாடின்னு ஒரு ஊர் ரைஸ் சைடில் போனீங்கன்னா ஒரு குரு கோயில் இருக்குது இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு சௌகரியம் பாடியில் திருவல்லிதாயம்னு ஒரு கோயில் இருக்குது அந்த கோயிலுக்கு போகலாம் அங்கே வந்து திருவள்ளீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிற இதுவாக இருக்கார் அவர் பாடியில் அந்த கோயிலுக்கு போகலாம் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா திட்டை அப்படிங்கிற ஒரு இடத்துலையும் கோயில் இருக்குது அந்த இதுவும் இப்படி நீங்கள் உங்கள் அருகாமல் இருக்கிற ஒரு குரு கோயிலுக்கு போய்ட்டு வாங்க இந்த குரு பயிற்சி உங்களுக்கு சாதகமாக அமையும் வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க கடகராசி கடக லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம் இந்த குரு பயிற்சி இந்த கடகராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கை தர வேண்டும் என்பது என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம் இந்த கடக ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர் பூசம் நாலாம் பாதம் பூசம் ஆயிலம் நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த கடக ராசிக்கு கடக லக்கணத்துக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் ஆறுங்கிறது நல்ல இடம் கிடையாது ஒம்பதுங்கிறது பாக்கியஸ்தானம் அப்போ பாக்கியாதிபதி போய் ஆறுக்குள்ள இவன் பன்னெண்டில் மறையலாம் தப்பே கிடையாது ஆனால் ஒம்பதுக்குள்ளே இவன் பன்னெண்டில் மறைஞ்சிட்டார் அப்போ பாக்கியங்கள் கெட்டுப்போச்சு அப்படின்னு சொல்லணும் அதாவது ஸ்தானபலம் இல்லை குருவுக்கு கோச்சார ரீதியாக ஒரு லக்னத்துக்கு ராசிக்கோ ராசிக்கோ ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும்போது அற்புதமான பலன்களை தருவார் இல்லை பிறப்பு ஜாதகத்தில் ரெண்டு அஞ்சஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தால் சிறப்பாக தருவார்ன்னு சொல்லணும் இப்போது இவங்களுக்கு கோச்சார ரீதியாக பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒன்பது குடையவர் பன்னெண்டுக்கு வந்துட்டார் அப்போது பாக்கியம் அப்படின்னா பாக்கியத்தில் தலை ஏற்படும் அப்போ அது காம்பன்சேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் பாக்கியத்தில் தடை இருக்குன்னா அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது அதிகமாக உழைக்கணும் உழைக்கணும் குலதெய்வ வழிபாடு பண்ணணும் இஷ்ட தெய்வத்தை வணங்கணும் இப்போ உங்களுடைய உபாசனா தெய்வம் என்னவோ அதை இப்போ எடுத்து வணங்கணும் இப்படிலாம் பொழுது ஓரளவுக்கு இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும் அப்படி தான் இங்கே இருக்கிற நிலைமை குரு பாருங்கள் பன்னெண்டில் இருக்கார் பன்னெண்டு அப்படின்னு சொன்னாலே வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம்னு கூட சொல்லலாம் அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக போகலாம் இப்போது உதாரணத்துக்கு உங்கள் பிள்ளைகளோ உறவினர்களோ வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கள பார்க்கறதுக்கு நீங்கள் போகலாம் அப்படி போயிட்டு வந்தீங்கன்னா அந்த டூர் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும் இன்ப சுற்றுலான்ற பேர்லேயும் போயிட்டு வரலாம் அதுவும் ஓகே தான் ஸோ பன்னெண்டுங்கிறது சுப செலவை குடிக்கக்கூடியது சுபத்தை மற்றபடி செலவுகள் குடும்பத்தில் மற்ற செலவுகள் இருக்கும் இப்போ பாருங்கள் அதே குரு வந்து நான் அஞ்சாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்க்குறாரு நாலாம் வீட்டை பார்க்கும்பொழுது நாலு அப்படின்னா என்ன வீடு வாகனம் தாயார் அப்போ தாயாரினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் வீடு இல்லாதவங்க வீடு வாங்கக்கூடிய நிலை வீடு கட்டக்கூடிய நிலை ஃப்ளாட் வாங்கக்கூடிய நிலை இடம் வாங்குறது காலி இடம் வாங்கிறது பூமி வாங்கிறது தோட்டம் துறவு வாங்குறது இதெல்லாம் செலவு சுப செலவு தானே நாலாம் இடம் கல்வி ஸ்தானம் தானே பிள்ளைகளை கல்வி உயர்கல்வி படிக்க இல்லை வெளிநாட்டுக்கு அனுப்பி கூட படிக்க வைக்கலாம் அப்போ அதுவும் சுப செலவு தான் அப்போ இந்த பன்னெண்டில் குரு இருக்கிறது உங்களுக்கு பாக்கியவான் போய் பன்னெண்டில் இருந்தாலும் சுப செலவு சுப செலவு கடை வாங்கி செலவு பண்ணலாங்க சந்தோஷமாக கடை வாங்கலாங்க சுப செலவுன்னா இப்போ இடம் வாங்குகிறோம் வீடு கட்டுறோம்னா வீடு வந்து ஒரு ப பாஞ்சு லட்ச ரூபா கையில் இருக்குதுன்னா இன்னொரு பாஞ்சு லட்ச ரூபா கடை வாங்கி வீடு வாங்கலாமில்ல சந்தோஷமாக அதே மாதிரி பிள்ளைகளையும் படிக்க வைக்கலாம்ல எல்லாம் கடன் சுப செலவு ஒரு சம மனம் விரும்பி செய்கிறது ஆனால் அசுப செலவு மருத்துவ செலவு போய் ஏழு லட்சம் கட்டினா எட்டு லட்சம் கட்டினா ஆர்ட் ஆஃபே ஆப்ரேஷன் இந்த ஆப்ரேஷன்னு அது திரும்ப வராது அது அசுப செலவு இப்போ உங்களுக்கு இந்த அஞ்சாம் பார்வையாக ஒரு பார்வை நாலாம் இடத்தை பார்ப்பதால் தாய்க்கு இது நாள் வரைக்கும் தாய்க்கு உடம்பு முடியாமல் போயிருந்துருக்கும் ஆனால் இப்போ அவங்க எழுந்து நடமாட ஆரம்பிப்பாங்க தாய்க்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருந்திருக்கும் இப்போ அவங்க வந்து உங்களுக்கு நல்லா உறவாடக்கூடிய நிலை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும் அதே மாதிரி சொஃபஸ்டிகேஷன் வா குடும்பத்தில் இன்றைக்கி ஏசி இல்லை இது இல்லை உயர் ஃப்ரிட்ஜ் இல்லை வாஷிங் மிஷின் இல்லை எதுவும் இது மாதிரி நல்ல ஒரு சொஃபஸ்டிகேஷனாக வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களையும் வாங்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது நாலாம் இடம் நம்ம சொல்லிட்டோம் அடுத்தது குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்குறாரு அது அவருடைய வீட்டையே அவர் பார்க்குறாரு ஆறாம் இடம் ஆறாம் இடம் என்பது வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் அப்போ வெற்றி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கடனே இல்லைனா புதுசாக கடன் வாங்கிக்கலாம் கோர்ட்டு கேஸுன்னு எதாவது வம்பு வழக்குதுன்னா அதை நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணம் ஒரு பஞ்சாயத்து இருக்குது அந்த பஞ்சாயத்தில் உங்களுக்கு தான் சக்ஸஸ் இப்போ ஆறாம் இடம் என்பது இந்த சொந்த தொழில் பண்ணவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் இல்லை வேலை பார்க்குறீங்க தொழில் அதாவது ஒரு இடத்துல உத்தியோகம் பண்ணுறீங்க சக ஊழியர்களும் சரி மேலதிகாரிகளும் சரி உங்களுக்கு அரவணைப்பாக ஆதரவாக செயல்படுவார்கள் எதிர்ப்புகள் என்பது இருக்காது அப்படின்னு சொல்கிறோம் அடுத்தது எட்டாம் வீட்டை குரு பார்க்க போகிறார் எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம் அப்போ எட்டாம் இடத்துல ஏற்கனவே ராகு வந்து உக்காந்துட்டார் அவர் அசிங்க அவமானத்தை கொடுப்பார் அடுத்தவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போகக்கூடாது அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறேன்னு போகக்கூடாது காசு பண்ண வருது அடுத்தவங்களுக்கு கொடுக்குறேன் கொடுத்து உதவுறோன்னு கொடுத்திங்கன்னா திரும்பி வராது அப்புறம் பஞ்சாயத்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை இருக்கும் உங்களுக்காக இல்லைன்னா அடுத்தவங்களுக்காக போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும் அதனால் விழிப்புணர்ச்சியோடு இருங்க எந்த அசிங்கம் அவமானத்தை அதாவது கால விரயம் பண விரயம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது ஆனால் வெளிநாடு போகிறோன்னு போயிட்டிங்கன்னா எஸ்கேப் தான் அங்கே போய் நீங்கள் இதை விட ஜாஸ்தி சம்பாதிக்கலாம் சந்தோஷமாக இருக்கலாம் அப்போது இந்த எட்டாம் இடம் ஒன்றும் பிரச்சனை பண்ணாது பட் இருந்தாலும் எட்டாம் இடத்தை குரு பார்க்குது எதுவும் வந்து ஒரு அசிங்க அவமானம் ஏற்படாத ஏற்படாதவண்ணும் இந்த குரு பகவான் பார்த்துப்பார் எட்டாம் இடத்தை பார்க்குறது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் பல கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி வச்சிருந்தீங்கன்னா கைக்கு வரக்கூடிய காலகட்டம் அடுத்தது பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும் தான் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் அதையும் தாண்டி இந்த கடக லக்கணம் கடக ராசியில் பிறந்த வழக்கறிஞர்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்க ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறவங்க ஜோதிட அறிஞர் ஜோதிடர்கள் இவங்கள்லாம் வந்து பிரச்சனைகளை தான் க டெய்லி இப்போ பார்க்குறாங்க அந்த தொழிலே பிரச்சனை தானே இப்போ போலீஸ்கார் இருக்காங்க அவங்க இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும் போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில் வ வியாதிகள் வரக்கூடிய நோயாளிகளை பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க வழக்கறிஞர்களும் தான் வரக்கூடிய வாடிக்கையாளருடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறாங்க இப்படி இவங்க அதெல்லாம் இந்த பிரச்சனைகளை இப்போ பிரச்சனைகளையே தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு வழக்கறிஞர்கள் ஜோஜினர்கள் டாக்டர்ஸு செவிலியர்ஸு அதுதான் அந்த நர்சஸ்ஸு இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்க இவங்க எல்லாருக்குமே இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கும் ஏன்னா குரு பார்வையில் இருக்குது கடகலக்கணும் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இந்த ஒன்பதாம் இடத்துல சனி இருக்குது தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் தந்தையினுடைய தொழில் கூட முடக்கப்படலாம் இல்லை பின்னணிவு ஏற்படலாம் நீங்கள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நீங்கள் அனுசரித்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் மற்றபடி இந்த சளி பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது இடத்தை பார்க்கிறது இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல் லாபத்தை தருதல் இப்போ எண்ணிய செயல் ஈடேறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கடகராசி நண்பர்களுக்கு ஃபஸ்ட் அட்டி ஃபெயிலர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எண்ணிய செயல் ஈடேறாகாது இப்போது ரெண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது திருமணம் அதுக்காக கொஞ்சம் காலதாமதம் எடுக்கும் அப்படின்னு சொல்லணும் மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி உங்களுக்கு மூலாம சனி பார்க்குறார் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் இல்லை அவங்களுக்கும் உடம்பு முடியாமல் போகலாம் இந்த ஆண்டு இளையவர்களாக உங்களுக்கு இளையவர்களுக்கும் சரி மூத்தவர்களுக்கும் சரி சரியில்லாத ஆண்டு அப்படின்னு சொல்லணும் அதனால் மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லக்னம் கடகலக்னம் கடகராசியில் பிறந்தவங்க எடுக்கிற காரியங்கள் ஃபஸ்ட் அட்டெம்ல நடக்காது இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவங்களால் பிரச்சனை வரும் இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் வேலை பார்க்கணும் ஏன்னா மூலாமி இடம் கம்யூனிகேஷன் பாவம் இல்லையா அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டாந்து விட்டுரும் சனி பார்வை அப்படின்றதால உங்களுக்கு ஆறாம் சனி பார்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை குரு பார்வை கோடி நன்மையை தருகிறது அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமாக எட்டாம் இடமாக வருவதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும் எப்படி அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜெல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் மற்றபடி உங்களுக்கு சிறப்பான ஒரு நிலை தான் இதனால் வரைக்கும் அஷ்டமத்து சனியில் அசிங்கப்பட்டீங்க அவமானப்பட்டீங்க இப்போ ராகே வந்து உட்காந்தாலும் பிரச்சனைகள் வரத்தான் வந்தாலும் உங்களுக்கு குரு பார்வை அது ரெமிடி கிடச்சிரும் அப்போ நீங்கள் வந்து நீங்கள் இந்த குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டில் இருந்தாலும் குரு பகவானை வழிபாடு செய்துங்கள் செய்து கொள்ளுங்கள் வியாழக்கிழமை தோறும் நெய்வேத்தியம் அதாவது கொண்டகடையில் அர்ச்சனை பண்ணி நெய்வேத்தியம் இது பண்ணுங்கள் வர்றவங்களுக்கு பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க மற்றபடி குரு பகவானை கெட்டிமாக படிச்சிங்க இனி குருவை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் வந்து பிரச்சனைகளிலிருந்து இருந்து தப்பிக்கலாம் மற்றபடி சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும் வீடு கட்ட வீடு வாங்க இதுபெல்லாம் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் சாதிக்க போகிறீங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை நன்றி வாழ்க வளமுடன்